ஈசாய நமக. அதனால் அவங்க பேசக்கூடிய வார்த்தைகளில் கூட இந்த நூல் வருது. சாதாரணமாக பேசக்கூடிய நிலைகளில் கூட ஆதிகையில சிவசூட்சம நூலோட சாரம் இருக்குது. ஒன்று ரெண்டு தெரியாத நிலைகளில் அவங்க எல்லாருமே வந்து பொறுமையாக மாறி மாறி கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. உயர் இறை சூட்சமம் நடக்கக்கூடிய அற்புதமான சபை. இந்த சபைக்கு நிகராக என்னத்தையும் சொல்ல முடியாது, எதையும் சொல்ல முடியாது. இங்கே அமர்ந்திருக்கின்ற ஆற்றல்களுக்கு அளவே இல்லை. முருகப்பெருமான் 27,000 கோடி லோகங்கள் ஆற்றலாக அமர்ந்திருக்காரு. கர்ஜனையோடு அமர்ந்திருக்காரு, கர்ஜித்து அமர்ந்திருக்காரு, கொடுக்க அமர்ந்திருக்காங்க. எல்லாரும் இங்கே வர்றவங்களுக்கு கொடுக்கறதுக்கு கை யாரும் ஏந்த மாட்டாங்களா தகுதியோடு அப்படின்னு சொல்லி தேவசித்த கணங்களெல்லாம் அனுகிரகம் கொடுக்கறதுக்கு யார் யுகமாற்ற பணிக்கு தன்னைய பிரபஞ்ச மாற்றத்திற்கு தன்னை யார் தாரை வார்க்காங்களோ அவங்களுக்கு கொடுக்கறதுக்கு ரெடியாக அமர்ந்திருக்காங்க. இங்கே எல்லா கணங்களும் தேவியர் மூவர் உள்பட அத்தனை அனுக்கிரக நாயகிகளும் இங்கே உட்காந்துருக்காங்க. அன்னையர்கள் எல்லாம் உட்காந்துருக்காங்க. ஒவ்வொரு ரூபிணியாக உட்காந்துருக்காங்க. ஒவ்வொரு ரூபங்கள்லையும் இங்கே உட்காந்துருக்காங்க. தேவர்களும் அதே மாதிரி தான் படபடையாக உட்காந்துருக்காங்க. எல்லாம் அங்கங்கே உயர் சூட்சமத்தில் உட்காந்துருக்காங்க சபையில். தகுதி சரணாகதி ஒன்று மட்டும். சரணாகதி ஆகலை இங்கே உள்ள புண்ணியத்தை கொடுக்கறதுக்கு கணங்களெல்லாம் போட்டி போட்டு உட்காந்துக்கிட்டு இருக்கு. சித்த பெருமக்கள்லாம் போட்டி போட்டு உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. அதனால் சரணடைங்க. சரணடையுது எப்படின்னா உங்களுக்குள்ள வெற்றிடத்தை ஏற்படுத்துங்க. காம குரோத லோப மதமாச்சரிங்கிற அத்தனை நிலைகளையும் வேறறுத்து உங்களை வெற்றிடமை ஆக்கி நான் என்னால் முடியும், என்னால் ஒன்றுமே இல்லை, அவ்வளோதான். எளிமையாக சொல்லணும்னா எனக்குள்ளே ஒன்றுமே இல்லையா, என்னை நான் நினச்சா என்ன நடக்கும்? ஒன்றும் நடக்காது. எல்லாம் இறைவனோட சூட்சமம். என்னால் என்ன செய்ய முடியும் என்னையால் அப்படிங்கிறது தான், வேறு ஒன்றும் கிடையாது. எல்லாம் உடல் அவங்க கொடுத்தது, எல்லாமே நீ கொடுத்ததுன்னு முன்னாடி சொல்லுவாங்கள்ல, எல்லாம் அவங்க கொடுத்தது, இதில் என்னதுன்னு ஒன்றுமே கிடையாது அப்படின்னு உணர்தான். அதை சின்ன விஷயத்தை, எளிமையான விஷயத்தை செய்ய சொல்கிறாங்க. அதுக்கு அந்த நான்கத விஷயம் போய் உள்ளுக்குள்ளே கிடந்துக்கிட்டு முடியவே முடியாது, முடியவே முடியாதுன்னு சண்டை ஓடுது. அதான் இங்கே நடக்க சின்ன விஷயந்தான் நடக்க, அது பெரிய விஷயமாகுது. அந்த சின்ன விஷயத்தை தூக்கி தூர போட்டோன்னா என்னால் ஒன்றும் தெரியாது, எனக்கு ஒன்றும் முடியாதுன்ட்டான்னா எல்லாம் உள்ளே போயிடுவாங்க. சித்த கணங்கள் தேவகணங்கள் எல்லாம் போய் நிரம்பிடுவாங்க. கேட்காமலே கொடுக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. இங்கே எல்லாரும் அப்படி பெரிய எல்லாமே வந்து நம்மளாம் ஞானிகர்கள் மாதிரி உட்கார்ந்துருந்தாலும் எல்லாத்தையும் ஒன்றுமே வேண்டான்னு சொல்ல போய் தான் எல்லாம் உள்ளே வந்து உட்காந்துக்கிடுச்சு. நிரப்பி வச்சுக்கிட்டு இருந்தான்னா உள்ளே வந்து உட்காருவாங்களா எல்லாருமே? எல்லா ஞானிகர்களும் வந்து எம்மால் ஒன்றும் இல்லைன்னு சொன்னவங்க தான் ஞானிகர்களாக இருக்காங்க. பெரிய பெரிய மகான்களெல்லாம் சொல்லி பாருங்க, சிரிச்சுக்கிட்டே தான் உட்காந்துருப்பாங்க, அமைதியாக உட்காந்துருப்பாங்க, ஆர்ப்பாட்டம் இல்லாமல் உட்காந்துருப்பாங்க. அவங்க அமைதியாக உட்காரையில் அவங்களுக்குள்ளே போய் பிரபஞ்சம் உட்காந்துக்கிடுது. அமைதி தேடி அமைதியாகையில் அதுக்குள்ளே எல்லா ஆற்றலும் போய் உட்காரையில் நமக்கு அந்த ஆற்றல்கள் எல்லா அனுகிரகத்தையும் கொடுத்து, அப்படி தான் ஞானிகள், மகான்கள், யோகிகள், சித்தர்கள் எல்லாம் தவசீலர்கள் எல்லாருமே அந்த நிலைக்குள்ளே போனவங்க தான். யார் ஆர்ப்பாட்டத்தோட நானுன்ட்டு அலைஞ்சவங்க யாரையாச்சும் வணங்கி நிற்கும் அன்னைக்கு எத்தனையோ ஒரு கூக்குரல் இட்டாங்க, கூச்சல் ஓட்டாங்க, என்னால் தான் முடிஞ்சது, நான் தான் செஞ்சேன், எனக்கு அவ்வளவு இருக்குது, இவ்வளோ இருக்குது, அங்கே இருக்குது, இங்கே இருக்குது, எல்லையெல்லாம் விரிவுபடுத்தி பார்த்தாங்க. யாரா வணங்கி நிற்காங்க? இப்போ ஒன்றுமே இல்லாதவங்கள தான் பிரபஞ்சம் வணங்கி நிற்கி. ஒன்றுமே வேண்டான்னு சொன்னவங்கள தான் பிரபஞ்சம் வணங்கி நிற்கி. மற்றவங்கள அடையாள பொருளாக வேணா வச்சுக்கிடுவாங்க. இவன் இப்படி இருந்தான், நெப்போலியன் இப்படி இருந்தான், அவன் இப்படி இருந்தான், அவன் இப்படி இருந்தான், இவன் இப்படி இருந்தான், கடைசியில் அவனால் ஒன்றும் செய்ய முடியலன்னு தான் சொல்லியிருக்காங்க. யாராச்சும் எதையாச்சும் மாற்றிருக்காங்களா? கிடையாது. ஆனால் அவதாரங்கள் வந்து மாற்றிருக்கு, அவதாரங்கள் வந்து பேசப்படுது, இன்னும் நிலச்சிருக்கு, இன்னும் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. அவங்கெல்லாம் உட்கார்றதுக்கு இடம் தேடணும்ல, அவங்கெல்லாம் உட்கார்றதுக்கு அவங்களோட ஆற்றலை அமர வைக்கிறதுக்கு நம்மளை மாதிரி வெற்றிடம் இருந்தால் அங்கே வந்து அவங்க ஆசையாக வந்து உட்காந்துக்கிடுவாங்க. காம, குரோத, லோப, மத, மாச்சரியம், நான் என்ற நிலைகள்லாம் இல்லாமல் இருக்கையில் அவங்களுக்கு அது பிடிச்ச இடமா இருக்குது. யாரும் குடியிருக்கிற வீட்டில் யாரும் போய் குடியிருக்க மாட்டாங்கல்ல. வீடு சுத்தமாக இருக்கணும், அமைதியாக இருக்கணும், பரிசுத்தமாக இருக்கையில் தான் அங்கே குடியிருக்க எல்லாரும் விரும்புவாங்க. அப்போ நம்ம அக வீடாகிய வந்து அகம் வந்து சரியாக பராமரிக்கப்பட்டு அங்கே வேற்று மாற்று நிலைகள் இருக்கும்போது அங்கே அவங்களுக்கு தேவர்களுக்கு வந்து சித்தர்களுக்கு வந்து அது கமகமன்னு வாசனை அடிக்கும். அது வந்து அங்கே ஒளி பேரொளியாக உருவாகும். ஒன்றுமில்லாத இடத்துல இயக்கம் உருவாகுங்கிற மாதிரி. அப்போ அங்கே ஒளிக்குள்ளே வந்து எல்லாரும் உட்காந்துருவாங்க. அதான் ஞானியர்கள் தேகத்துக்குள்ளே விளக்கு எரியுது அது இதுன்னு சொல்லுவாங்கள்ல, அணையா விளக்கு, அகஜோதி அப்படிலாம் சொல்லுதாங்கல்ல. அதெல்லாம் வந்து இறை ஆற்றல்கள்லாம். இறையெல்லாம் போகையில் அங்கே ஜோதி தானே எரியும். அது மாதிரி நம்மளை தயார்படுத்திக்கணும். அதுக்கு எளிமை, என்னால் ஒன்றும் முடியாது, அவர் தான் அதை ஏற்றுக்க முடிய மாட்டேங்குது. அதை எப்படி சொல்ல முடியும் அப்படிங்கிற ஒரு நிலை தான். சும்மா வெளியே குனிஞ்சு கும்பிட்டு வணங்கி நின்னாலும் உள்ளுக்குள்ளே நான் ஏதோ சம்திங் ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, ஏதோ என்கிட்ட ஒன்று இருக்குது, ஏதோ ஒரு உயர்வான விஷயங்கள் இருக்குது, என்ன இருக்குது என்ன ஒன்றுமே இல்லை உன்ட்ட. இறைவன் கொடுத்த அனைத்தும் தான் உன்ட்ட இருக்குது, உனக்குன்னு எதுவும் கிடையாது. உனக்குன்னு நீ சொன்னது பூரா மாற்று வேற்று நிலைகள் தான். காம குரோத லோப மத மாச்சரியம், அந்த வேறுபட்ட மாறுபட்ட நிலைகள் மட்டும்தான் உனக்கு சொந்தமே தவிர மற்ற எல்லாம் இறைவனுக்கு சொந்த விஷயங்கள். உனக்கு சொந்தமானதை நீ எடுத்து தூர போட்டுட்டீன்னா இறைவன் உள்ளே வந்து உட்காந்துருவான், நீ இறைவன் ஆவ. அதை தான் சிவசபை எளிமையாக எவ்வளவோ எளிமையாக சொல்லிக்கிட்டு இருக்கு. வேறு உனக்கு உதவி பண்ண யாரும் வேண்டாம். அகத்தியர் உள்ளே வந்து உட்காந்துக்கிடுவார், சிவபெருமான் உட்காந்துக்கிடுவார், முருகப்பெருமான் உட்காந்துக்கிடுவார், பரந்தாமன் உட்காந்துருவாங்க, அன்னையெல்லாம் உள்ளே உட்காந்துக்கிடுவாங்க. எல்லாரும் உட்காரையில் யார் தேவை? எங்கேயும் போய் வணங்க வேண்டாம். நீ வணங்கி உன்னுடைய சேவையை செஞ்சுக்கிட்டு இருந்தால் இறை கணங்களெல்லாம் உனக்குள்ளே இருந்து வலம் வரும், உலகம் உன்னைய கையெடுத்து கும்பிடும். அதான் சித்த சபையோட தாற்பயம். அதை யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம்னு அகத்திய பெருமான் வந்து உட்கார்ந்துருக்காரு. அவருக்கு துணையாக தேவ சித்த கணங்களெல்லாம் வந்து உட்கார்ந்துருக்கு. சீடர்களெல்லாம் சித்த நிலை இந்த கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. எங்கே கொடுப்பாங்க? வந்தவுடனே எப்படி வினை தாங்கிய மாந்தனை போய் யாராச்சும் சித்தன்னு சொல்ல முடியும்? இங்கே அவனுக்கு தைரியம் இருக்குது சொல்லதுக்கு, மாற்றிடலாம் அப்படிங்கிற யுகம் மாறிடும் அப்படிங்கிற தெரியும் சித்தர்களுக்கு தெரியும், திருமுருக பெருமானுக்கு தெரியும், அகத்தியருக்கு எல்லாருக்கும் தெரியும். அதனால் இங்கே வந்து மாறிடுச்சு அப்படின்னு தான் சொல்லுது. இப்போ யுகம் வந்து இங்கே சித்த சபை வந்து தர்ம யுகத்துக்குள்ளே தான் உட்கார்ந்துருக்கு அப்படிங்கிறத சித்தர்கள் பூரா வரவேற்காங்க. அந்த நிலைக்குள்ளே தான் நம்ம உட்காந்துட்டோம். இங்கே வந்துட்டா அந்த வேற்று மாற்று நிலைகளுக்குள்ளே போக மாட்டாங்க. போகிறானா இங்கே ஜடமாக உட்காந்துருக்காங்கன்னு தான் அர்த்தம். வருவாங்க, கொஞ்ச நாளைக்கு வருவாங்க, கொஞ்சம் அதுக்கு பிறகு வர முடியாது, நீங்களே பார்த்துருக்கீங்க. அதனால் எல்லாரும் உயர்வாக உயர் சபையோடு பயணித்து உயர்வான விஷயங்களை செய்யுங்க. உயர் மாற்ற நிகழ்வுக்கு துணை இருக்கையில் உங்களுக்குள்ள விஷயம்னா விஷயமே இல்லை. எனக்கு அது இருக்குது, இது இருக்குது, பிரச்சனைகள் இருக்குது, அது இருக்குது, கடன் இருக்குது, அந்த இது இருக்குது, இங்கே இருக்குது, அதெல்லாம் சிவசபையோட பயணப்படையில் உங்களுக்கு தெரியவே தெரியாது. இருக்கும், கண்டுக்கிட மாட்டேங்க. அதான் கரைஞ்சி கரைஞ்சி போயிடும். வினைகளெல்லாம் கரைஞ்சி புண்ணியம் உங்கள் மேலே ஏற ஏறையில் உங்களுக்கு அந்த சொன்ன மாதிரி கல்லை வந்து பக்கத்தில் வைக்கையில் எல்லாத்தையும் மறைக்கும், தூரத்தில் வைக்கையில் கல் சிறுசாக போயிடும். பிரச்சனைகளும் அதே மாதிரி தான், பக்கத்தில் வைக்கல பெருசாக தெரியும். இறைவன் இருக்கார், நம்மளோட இருக்கார். இதெல்லாம் போன ஜென்மங்களில் செஞ்ச சின்ன சின்ன விஷயங்களோட எரிதொழி. இங்கே புண்ணியம் கூடையில் அதெல்லாம் காணாமல் போயிடும் அப்படின்னு சிவசபையில் காணாமல் போய்கிட்டு இருக்கு. இப்போ சின்ன வேற்று மாற்று நிலைகளோடு வந்தவங்கெல்லாம் இப்போ அது கிட்டக்கிட்ட அதெல்லாம் ஒரு பிரச்சனையே கிடையாது, அதெல்லாம் ஒரு மேட்டரே கிடையாது அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க இங்கே. அது மாறிடுது, அது வேறு விஷயம். மாறாத விஷயங்களை பெருசாக கண்டுக்கிடலை. எது காலப்போக்கில் அது இவங்கிட்ட இருந்தால் தும்போன்ட்டு அதே விடை வாங்கிட்டு போயிடுது சித்த சபையில். நவக்கிரகங்கள் வந்து சரி வேண்டாம் இங்கே வந்துட்டான் அப்படின்னு ஒதுங்கி நின்றுது. இங்கே வந்துட்டான் நல்ல விஷயந்தான் பண்ணுவான், நம்ம இன்னும் போய் இவனை போய் தொந்தரவு பண்ணக்கூடாது, இல்லை முருகப்பெருமான் விட கம்போட வேலோட உட்காந்துக்கிட்டு இருக்காரு, அது எதுக்கு வம்பு அப்படின்ட்டு நவக்கிரகங்கள் தள்ளி நிற்கி. பஞ்சபூதங்கள் அதோட அனுகிரகத்தை சரி நம்ம ஆற்றலாக வந்து உட்கார போகிறான்னு ஒவ்வொருத்தனும் சிவமாக மாற போகிறாங்கன்னொடனே பஞ்சபூதங்கள் அதோட அனுகிரகத்தை கொடுக்கு, நோய் நொடிகள்லாம் தீருது, எல்லா விஷயங்களும் மாறுது. அதுக்கு பொறுமை நம்பிக்கை சபையில் தேவை. பொறுமை நம்பிக்கை இருக்கல உங்களுக்குள்ளேயே இறையாற்றல் புகணும்ல. இப்போ இங்கிருந்து சர்ருன்னு அகத்தியரோ சிவபெருமானோ முருகப்பெருமானோ கையை தூக்கி ஆசி கொடுத்துதாங்க. ஆனால் அதை ஏற்றுக்குள்ள ஆற்றல் இருக்கணும்ல தேகங்களுக்கு. அதை எதிர்வினையை உள்ளே வச்சுக்கிட்டே இருந்தான்னா எப்படி அது போய் அந்த ஆசி போய் உள்ளுக்குள்ளே போக முடியாது. அதெல்லாம் வெற்றிடமாக்குங்க. அதான் இங்கே உள்ள உயர் சூட்சமம். ஒன்றும் தெரியாதுன்னு சொல்லுங்க. சரணாகதி, அதான் சரணாகதின்னு சொல்லுதாங்க. நானை தூக்கி தூர வைங்கங்காங்க. எல்லாமே எளிமையாக சொல்லுதாங்க. ரொம்ப எளிமையாக அந்த சபையில தான் சொல்லுவாங்க. இறைநூல் கொஞ்சம் இதாக இருந்தாலும் புரியுது, சீடருக்கு பூரா புரிஞ்சிருச்சு. எல்லா சீடர்கள்ட்டையும் கேட்டு எல்லாரும் தெரிஞ்சு வலம் வர இறைவனை வேண்டி இறை திருவடியை வேண்டி ஞான சம்பந்தமான வினாக்களை அகத்திய பெருமான்கிட்ட கேட்கலாம் அப்படின்னு சொல்லி இனி கேட்கணும் கேளு. யாரு?